ஆதிவிளக்கு மற்றும் மாமகா சக்தி மண்டல கோபுரம் குறித்து ஆதிசக்தி அன்னை வழங்கிய அருளுரை. சக்தியின் ரூபமாகிய யாம் யுகமாற்றப் பணிகளுக்கு ஒடுங்கியே ஆற்றல்களை பொழிந்திடுவோம். உருக்கொண்ட மாமகா சக்தி மண்டல கோபுரம் என்பது மானுட குல ஆன்மாக்களுக்கு பல்வேறு பற்றுகளிலிருந்து விடுதலை அளிக்கும். உயிரினை சார்ந்து இயங்குகின்ற மாய நிலைகள் மறைந்தழியும். தேவைகள் குன்றும், ஆசைகள் குறையும், தெய்வீக சிந்தனைகள் ஓங்கும். அறிவின் உச்சமாக விஞ்ஞான மார்க்கத்தினில் தெய்வ சக்திகள் குறித்து அனைவரும் உணர்வர். ஏனெனில் காலமும் புறச்சூழலும் அவ்விதம் அமைந்திடும். மாமகா சக்தி மண்டல கோபுரமானது சக்தி பீடங்களை அடித்தளமாக கொண்டு நிர்மாணிக்கப்பட்டதன் மூல காரணத்தினை உணர வேண்டும். ஓர் உயரிய ஆட்சி அமைய பீடம் என்பது அவசியமாகும். ஆட்சி பீடம் என்பது யாதெனில் ஆட்சியினை புரிவதற்கு உரித்தான மேடை என்றே பொருள்படும். பீடம் என்கின்ற சொல்லிற்கு பொருள் பல உண்டு. எனினும் அடிப்படை பொருள் என்பது அடித்தளம் எனப்படும் ஆசனமாகவே அமையும். சக்தி மண்டல கோபுரம் அமைக்கப்பட வேண்டும் எனில் அடித்தளம் அமைத்திட ஓர் ஆசனம் என்பதும் அவசியமாகும். மாமகா சக்தி மண்டல கோபுரம் என்பது 60 அடி சுற்றளவினை கொண்டுள்ளது எனில் அதனைக் காட்டிலும் உயர்ந்த சுற்றளவினை ஆற்றலாக கொண்ட பீடம் என்பது அமைக்கப்பட்டிருந்தால் மாத்திரமே செயல்கள் யாவும் சாத்தியமாகும். எனில் அறிய வேண்டியது யாது?
கன்னியாகுமரி பகவதியாகிய எமது சக்தி பீடம் என்பது 108 அடி ஆழம், உயரம், நீளம், அகலம் போன்ற அனைத்து பரிமாணங்களையும் கொண்டே நிர்மாணிக்கப்பட்டது. பின்னர் பக்தர்களின் ஆன்ம ஆற்றல்களின் மூலம் நிகழ்த்தப்படுகின்ற வழிபாடுகளின் காரணமாக 1008 அடியாகவும் பின்னர் 1,00,008 அடியாகவும் விரிந்து கொண்டே செல்கின்றது எமது ஆட்சிப் பீடத்தின் சுற்றளவு என்றே அனைவரும் உணர வேண்டும். 10 வித பரிமாணங்களையும் கடந்து உயர்ந்தோங்கும் சக்தி பீடங்களின் ஆற்றல்களை கொண்டே ஸ்ரீ ஹயக்ரீவர் மண்டல கோபுரத்தின் அடித்தளத்தினை நாட்டியுள்ளார். உருவாக்கப்பட்ட விண் ஆற்றல்கள் யாவும் மண்ணில் நிலைத்திட வேண்டும் எனில் மண் பகுதி என்பது வீரிய ஆற்றல் படைத்த ஓர் ஆசனமாக அமைய வேண்டும். கலியுக மானுடர்களின் அறிவு புறம் சார்ந்தே இயங்கிக் கொண்டுள்ளது. அதன் பொருட்டே அகம் சார்ந்த பல்வேறு சத்தியங்களை உணர இயல்வதில்லை. யுகங்களின் மாற்றம் என்பது சக்தி நிலைகளின் மாற்றம் என்றே உணர வேண்டும். புவியின் வீரிய சுழற்சியினை மாற்றியே அமைத்திட உன்னத ஆற்றல்கள் ஒன்றிணைந்து செயல்புரிவதன் காரணத்தினால் மா மகா சக்தி மண்டல கோபுரமானது நிர்மாணிக்கப்பட்டது. ஆதி சக்தியாகிய எமது பணி என்பது எமது சக்தி பீடங்களை அருளி ஆசனமிட்டு அமர்ந்து செயலாற்றிட அனைத்து உயர்குலத்து ஆன்மாக்களுக்கும் உதவுவது ஒன்றே. ஸ்ரீ ஹயக்ரீவரின் ஆற்றல்களைக் கொண்டு உருவாக்கப்பட்ட மா மகா சக்தி மண்டல கோபுரத்திற்கு எமது ஆற்றல்களால் நிறைந்த ஆசனமாகிய பீடத்தினை யாம் அருளி உள்ளோம் எனில் மானுடர்கள் உணர வேண்டியது யாதெனில் ஆற்றல் கலப்புகளின் வீரிய சக்தி நிலை குறித்தே.
ஆற்றல் கலப்புகளே மூலத்தின் மூலமாகும். மாபெரும் சங்கமங்கள் நிகழத் துவங்கியுள்ளன. தெய்வீக சக்தி நிலைகள் யாவும் பூலோகத்தில் நிறைகின்ற காலம் உதித்துள்ளது. சத்தியயுகம் விரைந்து மலரும், வீரியமாய் மலரும். அன்பும் கருணையும் பெருகும், சக்தி நிலைகள் ஓங்கும், நஞ்சுகள் நீங்கும். உணர்ந்து ஏற்றால் உன்னதங்களும் பெருகும். கருணை மிகு ஆசிகள்.